சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற முக்கியமான விடயம், பூமியே மொத்தமாக அழியப் போகின்றதா, அழிவை சந்திக்கப் போகும் மனிதகுலம், இதுதான் காரணம். இவை பற்றி விரிவாக பார்க்கலாம். வாங்க காணொலிக்குள் போகலாம். பூமி இரண்டாயிரமாம் ஆண்டில் அழியும், இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டில் அழியும், இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டில் முற்றாக அழியும் என்று அவ்வப்போது சில கட்டுக்கதைகளை நாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கின்றோம். ஆனால் உண்மையில் பூமி ஒவ்வொரு நாளும் அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவே விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். அதற்கு காரணமும் மக்கள்தான். பூமி கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி செல்கின்றது. ஒரு புல் பூண்டு கூட இல்லாமல், மனித உயிர்கள் இல்லாமல், எந்த விதமான உயிரினமும் இல்லாமல் பூமி ஒரு நாள் மாறப்போகின்றது. அது எந்த நாளன்று ஆராய்ச்சியாளர்கள் தற்போது கண்டுபிடித்து கூறியுள்ளார்கள். அடிக்கின்ற வெயிலை பார்த்தால் வெயில் போல் தெரியவில்லை, ஏதோ எரிமலைக்குள் சென்று வருவது போல் தான் இருக்கின்றது பல நாடுகளில் உள்ள மக்களுக்கு. வெயில் தாங்க முடியாமல் பலர் ஏசி ரூமுக்குள்ளேயே இருந்து வருகின்றார்கள். அதிகமாக பயன்படுத்துகின்ற மின்சாரம், வாகனங்கள் ஓட்டுதல், குளிர்சாதனப்பட்டிலிருந்து வருகின்ற வாயு, அது மட்டுமல்லாமல் மரங்களை வெட்டுதல், காடுகளை அழித்தல் என்று நம்மால் தான் இந்த பூமி இப்படி கொதித்துக் கொண்டிருப்பதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றார்கள். மனிதர்கள் அழிந்து போதல் நிகழ்வை மனிதகுலம் எப்போது சந்திக்கும் மற்றும் அதற்கு என்ன காரணம் என்றும் விஞ்ஞானிகள் கணித்திருக்கின்றார்கள். புவி வெப்பமடைதலின் தாக்கம் குறித்து வல்லுநர்கள் பல ஆண்டுகளாக மனிதகுலத்தை எச்சரித்து வருகின்றார்கள். வெப்பநிலை அதிகரிக்கும் போது உலக உணவு வளங்கள், கடல் மட்டம் உயரும் மற்றும் பூமியின் பகுதிகள் வாழ முடியாத அளவுக்கு வெப்பமாகி விடுவது பற்றிய கவலை தற்போது எழுந்திருக்கின்றது. பிரிட்டிஷ் பல்கலைக்கழகத்தின் தலைமையிலான நேச்சர் ஜியோசயின்ஸ் வெளியிட்ட ஒரு ஆய்வின்படி, ஒரு வெப்பமான, வறண்ட மற்றும் பெரும்பாலும் வாழ தகுதியற்ற சூப்பர் கண்டமாக மாறக்கூடும். அனைத்து நிலப்பரப்புகளும் ஒரு பெரிய நிலத்தில் ஒன்றிணைக்கப்படும். ஒவ்வொரு ஆண்டும் விஞ்ஞான வல்லுநர்கள் டூம்ஸ்டே கடிகாரத்தை புதுப்பிக்கின்றார்கள். இது உலகளாவிய பேரழிவிற்கு மனிதகுலம் எவ்வளவு நெருக்கமாக உள்ளது என்பதை காட்டுகின்றது. இந்த ஆய்வு தொலைதூர எதிர்காலத்தின் முதல் சூப்பர் கம்ப்யூட்டர் காலநிலை மாதிரிகளை பயன்படுத்தியது. உலகில் அதிக எரிமலை வெடிப்புகள் உருவாகும், அது கரியமில வாயுவை வெளியிடுகின்றது, மேலும் வெப்பநிலை அதிகரிக்கும். சூரியன் வானத்தில் வெப்பமாக பிரகாசமாக மாறக்கூடும். பூமியை முன்னப்போதையும் விட வெப்பமாக்கி சராசரி வெப்பநிலை நாற்பது முதல் ஐம்பது டிகிரி செல்சியஸ் வரை செல்லும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆய்வின் முதன்மை ஆசிரியரும் பிரிஸ்டல் பல்கலைக்கழகத்தின் மூத்த ஆராய்ச்சி கூட்டாளருமான டாக்டர் அலெக்சாண்டர் இது பற்றி கூறுகின்ற போது, புதிதாக உருவான சூப்பர் கண்டம் வெப்பமான சூரியன் மற்றும் வளிமண்டலத்தில் அதிக சிஓடி ஆகியவற்றை உள்ளடக்கிய ட்ரிபிள் வாமியை திறம்பட உருவாக்கும் என்று கூறுகின்றார். கிரகத்தின் பெரும்பகுதி வெப்பத்தை அதிகரித்து செல்கின்றது என்றும் கூறினார். பூமியின் கண்டங்கள் இணைந்து ஒரே கண்டமாக மாறுகின்ற அறிவியல் நிகழ்வு பாங்கயா ஆல்டிமா என்று அழைக்கப்படுகிறது. அதிக வெப்பத்தினால் பூமி சூடாகி பின்னர் வறண்டு போகும். இந்த மாற்றம் தொடர்ந்து நடக்கின்ற போது இறுதியாக பூமி முழுவதுமே வாழ தகுதியற்றதாக மாறும் என்று விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள். வெப்பம் தாங்காமல் எரிமலைகள் வெடித்து சிதறி பூமியின் பெரும்பகுதி எரிமலையால் மூடப்பட்டிருக்கும் என்றும் ஆய்வுகள் கூறுவதாக விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள்.
இப்படியான நிகழ்வுகளினால் அதிகளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியாகி அதனால் மக்கள் சுவாசிக்க சிரமப்பட்டு அதன் பிறகு படிப்படியாக பூமியில் ஒரு உயிரினம் கூட மிச்சமில்லாமல் மொத்தமாக அழிந்துவிடும் என்று விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளார்கள். இப்படி வரித்து வரித்துத்தான் உயிரினங்கள் அழியும் என்று கூறியிருக்கின்றார்கள் விஞ்ஞானிகள். எனினும் இந்த வலி அல்லது உலகின் அழிவு குறித்து நாம் கவலைப்பட தேவையில்லை என்றும், ஏனென்றால் இந்த நிகழ்வு இருநூற்று ஐம்பது மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகே நடக்கும் என்றும் விஞ்ஞானிகள் கூறியிருக்கின்றார்கள். அப்படி பார்த்தால் இருபத்தி ஐந்து லட்சம் கோடி ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடக்கும். அத்தனை ஆண்டுகள் யாரும் இருக்கப் போவதில்லை. ஆனால் இந்த விடயத்தை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை என்றும் கூறுகின்றார்கள். குறிப்பாக பாலூட்டிகளுக்கு உணவு மற்றும் நீர் ஆதாரங்கள் இல்லாத ஒரு விரோதமான சூழல் உருவாகும். ஐம்பது முதல் எழுபது டிகிரி செல்சியஸ் வரையிலான பரவலான வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதத்துடன் கூடிய அதிக தினசரி உச்சநிலை இறுதியில் நம் தலைவிதியை மூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வியர்வை தாங்க முடியாமலேயே மனிதர்கள் உட்பட பல ஜீவராசிகள் வெப்பநிலை உயர்வால் அழிந்துவிடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. ஆய்வின்படி மனிதகுலம் புதை படிவ எரிபொருட்களை பயன்படுத்துவதை நிறுத்தினாலும் அது அழிவை தடுக்காது. நிகழ்வு வரை மனிதகுலம் உயிர் பிழைத்தாலும் மொத்தமாக அழிக்கப்படும் என்பது உறுதி. கணிப்பின்படி இந்த நிகழ்வு இருநூற்றி ஐம்பது மில்லியன் ஆண்டுகள் தொலைவில் உள்ளது என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஆனால் நாம் நம் பூமியை மேலும் சேதப்படுத்தினால் இந்த நாட்கள் பாதியாக குறையும் என்று அஞ்சுகின்றார்கள் வல்லுநர்கள். இப்படியாக வெப்பநிலை பற்றி பல விடயங்கள் கூறப்படுகின்ற பின்னணியில் ஆசிய நாடுகள் அனைத்திலும் இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் அதிகமாகவே காணப்படுகின்றது. தென்கிழக்கு ஆசியா முழுவதுமே கடுமையான வெப்ப அலைகளுடன் போராடி வருகிறது. பிலிப்பைன்ஸ் நாட்டில் அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகி வருகிறது. இதனால் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகின்றன. மேலும் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியேறுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கம்போடியாவில் இந்த ஆண்டு நூற்று எழுபது ஆண்டுகளில் இல்லாத மிக அதிக வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக அந்த நாட்டு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த வாரம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலையானது நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும் என்று வானிலை மையம் கூறுகிறது. வடக்கு தாய்லாந்தில் சில பகுதிகளில் வெப்பநிலை நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பம் உள்ளது. அதே நேரத்தில் தலைநகர் பாங்காக் மற்றும் பெருநகர பகுதிகளில் நாற்பது டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெப்பநிலை காணப்படுகின்றது. வழக்கமாக பிப்ரவரி பிற்பகுதியிலிருந்து மே இறுதி வரை நீடிக்கின்ற இந்த ஆண்டு கோடைக்காலம் கடந்த ஆண்டை விட அதிகமான வெப்பமாக இருக்கின்றது என்றும் சராசரியை விட மழை குறைவாக இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையங்களும் கூறுகின்றன. உலகெங்கிலும் வெப்பம் தொடர்பான இறப்புகளின் எண்ணிக்கை சமீபத்திய ஆண்டுகளில் அதிகரித்து வருவதாக விஞ்ஞானிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்நிலையில் தென்கிழக்காசிய நாடுகளில் இந்தியா தொடங்கி வியட்நாம் வரை சராசரியாக முப்பத்து எட்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் அதிகபட்சமாக நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையும் பதிவாகியுள்ளது என்றும் உலகில் ஆசிய நாடுகளில் காணப்படுகின்ற வெப்பத்தை விளக்குகின்ற வகையில் வீடியோக்கள் பகிரப்பட்டு வருகின்றது. அத்துடன் கடும் வெயில் காரணமாக ஹீட் ஸ்ட்ரோக் ஏற்பட்டு மயங்கி விழுந்து மரணிக்கும் சம்பவங்களும் பதிவாகி இருக்கின்றன. இவ்வாறு வெப்பநிலை சம்பந்தமான திடுக்கிடும் தகவல்கள் ஆய்வுகள் மூலம் வெளியாகி இருக்கின்ற பின்னணியில் அடுத்து பூமியை நோக்கி இரண்டு எரிகற்கள் வந்து கொண்டிருப்பதாக Nasa விண்வெளி ஆய்வு மையம் சமீபத்தில் நடத்திய ஆய்வில் தெரிய வந்திருக்கின்றது. விண்வெளியில் இரண்டு எரிகற்கள் பூமியை நோக்கி மிக அருகில் வந்து கொண்டிருப்பதாக Nasa விண்வெளி ஆய்வு மையத்தின் சமீபத்திய ஆய்வில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த இரண்டு எரிகற்களும் வெவ்வேறு கூட்டத்திலிருந்து வருவதாகவும் வெவ்வேறு வேகத்தில் வந்து கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மேலும் இந்த எரிகற்கள் பூமியை நோக்கி வருவதனால் பூமிக்கும் மனிதர்களுக்கும் ஏதேனும் ஆபத்து இருக்குமா என்பதையும் Nasa தெளிவுபடுத்தியுள்ளது. அப்போலோ எரிகற்கள் குடும்பத்தைச் சேர்ந்த முதல் எரிகல்லுக்கு எச் கே ஒன் என்று Nasa பெயர் வைத்திருக்கின்றது. மேலும் இதன் சுற்றுவட்ட பாதை பூமியின் பாதையை அவ்வப்போது குறுக்காக கடந்து செல்லும் என்று ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த எரிகல்லானது சுமார் தொன்னூற்று ஒன்பது அடி, அதாவது முப்பது மீட்டர்கள் நீளம் கொண்டது என்று கூறப்பட்டிருக்கிறது. ஒரு வணிக விமானத்தின் நீளத்தை ஒத்ததாக இந்த முதல் எரிகலின் நீளம் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. என்னதான் இந்த எச் கே ஒன் எரிகல் மிகவும் பெரியதாக இருந்தாலும் இந்த எரிகலினால் பூமிக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது என்று Nasa தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த விண்கல் பூமியை மணிக்கு முப்பத்தோராயிரத்து நூற்று பதினான்கு கிலோமீட்டர் வேகத்தில் கடக்கும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த எரிகல் பயணிக்கும் பாதைக்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் சுமார் ஆறு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஆறு கிலோமீட்டர் இருக்கும் என்று கூறப்பட்டது. மேலும் இதனால் பூமிக்கு எந்தவிதமான சேதமும் ஏற்படாது என்றும் Nasa விளக்கியிருந்தது. மற்றொரு எரிகலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜேஇ என்று பெயர் வைத்திருக்கின்றது Nasa. இந்த எரிகல்லானது அமோர் எரிகல் கூட்டத்தைச் சேர்ந்தது என்றும் இந்த எரிகல் பூமியின் வட்டப்பாதையிலிருந்து வெளியே நோக்கி வந்து கொண்டிருப்பதாக Nasa கண்டுபிடித்துள்ளது. மேலும் இதனளவு நூற்று அறுபத்தி ஐந்து அடி, அதாவது ஐம்பது மீட்டர் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. எச் கே ஒன் எரிகலை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜேஇ அளவில் மிகப்பெரியதாக இருக்கும் என்றும் ஆனால் பூமியை விட அதிக தொலைவில் கடந்து செல்கின்றது. இதனால் பூமிக்கு எந்தவிதமான ஆபத்தும் இருக்காது என்று Nasa கண்டுபிடித்துள்ளது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.